போகிறோம்.
எறா தொக்கா?
ஆ, எறா முருங்கைக்காய் போட்டு தொக்கு பண்ண போகிறோம். ஒரு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எறாவும் முருங்காவுமா?
ஆமாப்பா, எறா முருங்கைக்காய் தொக்கு. வெறும் கடுகு பருப்பு போடுறேன், பொரிக்கும். இஞ்சி பூண்டு நல்லா பஞ்சையை நசுக்கி வச்சுக்கிறோம், அதான் போட போகிறோம். இந்த ஒரு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறோம், போட்டுக்கிறோம். இந்த முருங்கைக்காவை இந்த மாதிரி கீனி கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து வச்சுக்கணும், நல்லா இருக்கும் போட்டாக்கா. இந்த பருப்பு வெங்காயம் வதங்கிச்சு, நம்ம தக்காளி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். அதை வச்சுக்கிறோம். இந்த முருங்கைக்காய் வச்சுக்கிறோம், போட்டுக்கலாம்.
முருங்கைக்காய்.
முருங்கைக்காயம் போடலாம்.
ம்
தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டேன், வதங்கிச்சு. இந்த இப்போ இறாவை போட்டுடலாம். கழுவி தோலெல்லாம் உரிச்சு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம் இறாவை. இந்த கலரிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம். நல்லா வதங்கிச்சுப்பா.
ம்
இப்போ போட்டு கொஞ்சம் வதங்கிச்சு, மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம். வெறும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்ப்பா, ஒரு ஸ்பூனு சும்மா கொஞ்சம் போடுறேன். உப்பு போட்டுறேன். இந்த பாருப்பா உப்பு போடுறேன்.
கல் உப்பா?
ஆமாப்பா, கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா இருக்கும்ப்பா. இறாவை முருங்கைக்காய் தொக்கு பண்ணோம்னா இஞ்சி பூண்டுலாம் போட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றுறேன்ப்பா, கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். முருங்கைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த பாருப்பா முருங்கைக்காய் போடுறேன். முருங்கைக்காவை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், பொழந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். சூப்பராக இருக்கும். அப்போ தான் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இது மாதிரி இறாவும் முருங்கைக்காவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறேன். வீட்டு தண்ணி நல்லா சூண்டுதுப்பா. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருட்டுன்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படியே தொக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வீட்டு மிளகாத்தூளே மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கிறோம், அதனால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறோம்.
வாசனை கமகமன்னு தான் இருக்கும்.
ம் ஒரு ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் இது மாதிரி தொக்கு பண்ணி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்பா. முரு முருங்கைக்காவும் இறாவும் தொக்கு. ஆ இந்த பாருப்பா, முருங்காவும் எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதோ இப்போ தான் இந்த இறக்கின்னு வந்துக்கிறேன். நல்லாயிருக்கும். இதோ முட்டை எறா தொக்கு முடிஞ்சிச்சு, ரெடி ஆயிடுச்சுப்பா. எறா தொக்கு முருங்கைக்காய் ரெடி ஆயிடுச்சுப்பா. சுட சுட சாப்பிட்லாம் வாங்கப்பா.